ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது. கொஷின் பாருங்கள். ஏ is equal to பூஜ்ஜியம் அஞ்சு கழித்தல் ஒன்று ஆறு என்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணிக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறை மூலம் நேர்மாறு காண்க. இதோட நேர்மாறுனா ஏ இன்வர்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். காஸ் காஸ் ஜோர்டன் நீக்கல் முறை பயன்படுத்தி நம்ம எழு எழுதணும். அப்போது ஏ is equal to பூஜ்ஜியம் அஞ்சு கழித்தல் ஒன்று ஆறு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறைப்படி பார்த்திங்கன்னா அது என்னது, ஏ ஐ டூன்னு வரும். அப்போது ஏ என்னது, பூஜ்ஜியம் அஞ்சு கழித்தல் ஒன்று ஆறு ப்ராக்கெட் நேராக ஒரு கோடு போடணும். ஐ டூ என்னது, ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரும். அப்போது இங்கே பூஜ்ஜியம் வரக்கூடாது, ஒன்று தானே வரணும். அப்போது ஆர் டூவை நம்ம ஆர் ஒன்னுன்னு மாற்றிடலாம். அப்போது ஆர் ஒன் நம்ம ஆர் டூ இடம் மாற்றினோம் செஞ்சிடுவோம். இது இடம் மாற்றினீங்கன்னா ரெண்டு சைடுமே மாற்றணும். அப்போ கழித்தல் ஒன்று ஆறு, இது பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரும். இது பூஜ்ஜியம் அஞ்சு, இங்கே ஒன்று பூஜ்ஜியம்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒன்று தான் வரணும். கழித்தல் இருந்ததுன்னா கழித்தலால் நம்ம பெருக்கிடலாமா ஒன்று. அப்போது ஆர் ஒன்னை கழித்தல் ஆர் ஒன்னு நம்ம பெருக்கிடுறோம் கழித்தல் ஒன்றால். அப்போ பெருக்குனிங்கன்னா கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ ஒன்று. இது கழித்தல் ஒன்றால் பெருங்க கழித்தல் ஆறு, கழித்தல் பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்று வரும். அப்போ பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம். அடுத்தது பாருங்கள், இங்கே ஒன்றுன்னு வரணும். அப்போ இங்கே ஒன்று வரணும்னா அஞ்சால் வகுத்திடலாமா? அஞ்சால் வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வந்துடுமா? அப்போது ஆர் டூவை ஆர் டூ பை அஞ்சு. அப்போது ஆர் ஒன் அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் ஆறு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று. இது பூஜ்ஜியம் பை அஞ்சுனா பூஜ்ஜியம் தான் வரும். அஞ்சு பை அஞ்சுனா ஒன்றுன்னு மாறிடும். அப்போது ஆர் டூ என்னது, இது ஒன்று, அது அஞ்சுனா அப்போது ஒன்று பை அஞ்சு, இது பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியமே தான் வரும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், இது இங்கே வந்து இது கழித்தல் ஆறு இருக்கிறது இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும். அப்போ தானே ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரும். அப்போ இது பூஜ்ஜியமாக மாற்றணுன்னா நீங்கள் இங்கே கழித்தல் ஆறு இருக்குது. அப்போது இது கூட இது கூட ஆறு பெருக்கிட்டு வேறு இது கழித்தல் இது கூட்டல் இருக்கிறதுனால வேறு வேறு குறி இருக்கிறதுனால கூட்டிடணும். அப்போ ஆர் ஒன் ஆர் ஒனில் ஆர் ஒன் கூட்டல் சிக்ஸ் ஆர் டூ அதானே. இது ஆறால் பெருக்கிட்டு நம்ம கூட்டிடணும். ஆறால் பெருக்கினிங்கன்னா ஒரு ஆறு ஆறு, கூட்டினீங்கன்னா இது கழித்தல் ஆறு கூட்டல் ஆறுனா இது பூஜ்ஜியம் ஆகிடும். ஒன்று பூஜ்ஜியம் மாறிடும். இது ஆறால் பெருக்குனா ஆறு பை அஞ்சுன்னு வரும். கூட்டினீங்கன்னா இங்கே ஆறு பை அஞ்சுன்னு வரும் உங்களுக்கு. அப்போது ஆறு பை அஞ்சு, இங்கே கழித்தல் ஒன்றுன்னு இருக்குது. இது ஆறால் பெருக்குனா பூஜ்ஜியமே தான். நம்ம கழித்தல் ஒன்றுனா கழித்தல் ஒன்றே தான் வரும். அடுத்தது இந்த ஸ்டெப் இருக்கிறது அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பை அஞ்சு பூஜ்ஜியம். அப்போது இங்கே ஐ டூ இந்த சைடு வர வச்சிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது எனவே A inverse is equal to என்னது, ஆறு பை அஞ்சு கழித்தல் ஒன்று ஒன்று பை அஞ்சு பூஜ்ஜியம். அப்போது இதுலேருந்து ஒன்று பை அஞ்சு பொதுவாக வெளியே எடுத்திங்கன்னா A inverse is equal to ஒன்று பை அஞ்சு, ஒன்று பை அஞ்சு ஆறு. இங்கே அஞ்சு இல்லாதனால வகுத்தல நம்ம இப்போ இங்கே கழித்தக்குள்ளே வந்து அஞ்சால் நீங்கள் பெருக்கிடணும். அப்போ பெருக்கினீங்கன்னா கழித்தல் அஞ்சுன்னு வரும். அப்போ இது வெளியே எடுத்திங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், அதே தான் வரும். அப்போது ஆன்சர் என்னது, ஒன்று பை அஞ்சு ஆறு கழித்தல் அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம். அப்போ ஏயின் நேர்மாறு பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது உங்களுக்கு முடிஞ்சிச்சு.